இந்த அறவேக்காடு அரமண்டை என்ன சொல்கிறான்னா வந்து அதாவது வந்து எழுத்து சீர்திருத்தத்தை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கான். ஒரு அஞ்சு வீடியோ பேசியிருக்கான், கிட்டத்தட்ட அஞ்சு இடத்துல பேசியிருக்கான். அதில் என்ன சொல்கிறான்னா, அதாவது பெரியாருக்கு முன்னாடி யாரெல்லாம் எழுத்து சீர்திருத்தம் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அதை ஒரு புள்ளிக்கு கொண்டு வரான். கொண்டு வந்து பெரியார் ஒன்றும் பண்ணலை அப்படிங்கிற இடத்த நிறுவ முயற்சி பண்ணுறான். இவன் ஒரு இடத்துல வந்து வஉசி தான் எழுத்து சீர்திருத்தம் பண்ணார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டான். இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறான்னா, பெரியார் தொண்டர்கள் பண்ணாங்க, அதை பெரியார் ஆட்டை போட்டார், காப்பி அடிச்சிட்டாரு. ஒரு இடத்துல வந்து வஉசியோட ஆட்டையை போட்டார், காப்பி அடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டான். இன்னொரு இடத்துல வந்து பெரியாரோட தொண்டர்கள் செஞ்சாங்க, அதை எடுத்துக்கிட்டாரு அவர். ரெண்டு இடத்துலையுமே பெரியார் திருட்டார். ஒரு இடத்துல தான் திருட முடியும். அதாவது வஉசி தான் முதல்ல பண்ணியிருக்காரு அதை. அப்போ வந்து வஉசியோட வந்து பெரியார் தொண்டர்கள் காப்பி அடிச்சிருக்காங்க, அங்கேருந்து அவர் காப்பி அடிச்சிருக்காரு. அப்படி சொன்னால் நியாயமாக இருக்கும். ஆனால் அப்படி சொல்ல அவன், ஏன்னா கிடைக்கிற இடத்தெல்லாம் பெரியாருக்கு எதிராக கோல் போடணும் பார்த்துங்க. இந்த எழுத்து சீர்திருத்தம் வந்து வஉசியே நேரடியாக பண்ணல, பல புலவர்கள் பண்ணதை வந்து அவர் வெளியில் கொண்டு வந்தார். ஓகேங்களா, அப்படிதான் சொல்கிறாங்க. அடுத்து வந்து பெரியார் வந்து அவர் தொண்டர்லேருந்து காப்பி அடித்தார். வார்த்தையை ரொம்ப நுணுக்கமாக சொல்கிறான். எப்படின்னா வந்து வஉசி வந்து வெளியே கொண்டு வந்தாராம், பெரியார் வந்து திருடினாரு, காப்பி அடிச்சாருன்னு சொல்கிறான். இப்போ வஉசி வந்து புலவர்கிட்டேருந்து திருடி அவர் பேர் எடுத்துக்கிட்டாரு அப்படி சொல்லக்கூடாதான். இவன் வந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறான், பெரியார் தொண்டர்கள் செஞ்சது பெரியார் பேர் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறான்ல, அதே தான் நீ செய்கிற அங்கே. அதாவது புலவர்கள் செஞ்சதை வந்து அவர் வெளியே கொண்டு வந்தாரா, அதுக்கு பேர் நீ யாரு கொடுக்குற? புலவர் கொடுக்கலையா, வஉசிக்கு தானே கொடுக்குற, அதை தான் இங்கே செஞ்சாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த சுப்பையா வந்து அவ் ஐ என்ற வார்த்தையை தூக்க சொல்றாரு, அது சார்ந்த வார்த்தையை தூக்க சொல்றாருல. அப்போ வந்து புரட்சியாக பேசுகிறான், கரெக்டாக பேசுகிறான். அதே வார்த்தையை பெரியார் செஞ்சாருன்னு சொல்றப்ப நக்கல் அடிக்கிறான். இவனுக்கு வந்து அந்த வார்த்தை பிரச்சனைனா ரெண்டு பேர் சொல்றப்ப நக்கல் அடிக்கணும். நீ உனக்கு வார்த்தை பிரச்சனை இல்லை, அப்போ யார் சொல்றாங்க அப்படிங்கிறதான் பிரச்சனை இல்லை. அதுதான் இதெல்லாம் வன்மத்தின் அடிப்படையில் தான் வருது, இல்லைன்னா வராது பார்த்துங்க. அடுத்தது வந்து ஆ ஆ இருக்குல்ல, அதுக்கு வந்து புள்ளி வச்சிருக்காங்க, அதை வந்து சுழிச்சு விட்ருக்காங்களா இப்போ, அதை வந்து பெரியார் வந்து துணக்கால் போட சொல்றாரு, அதை நக்கல் அடிக்கிறாப்புல. ஏன்டா புள்ளியே இருந்திருக்கலாமாடா அதுக்கு? இவன் சொல்றான் அந்த ஆணியை சுழிச்சே இருக்கலாமாங்கிறான். நான் அதுக்கு சொல்றேன், புள்ளியே இருந்திருக்கலாமா, அது என்ன எழுது பெரிய கஷ்டமா? ஆ போட்டு ஒரு புள்ளி வைக்கிறது, ஈ போட்டு ஒரு புள்ளி வைக்கிறது பெரிய விஷயமாங்கிறான். அதுவே இருந்திருக்கலாமே. அதாவது வந்து உனக்கு வந்து இதுல பிரச்சனை இல்லை, பெரியார் செஞ்சார், பெரியார் எழுதியிருக்கார், பெரியார் பேசியிருக்கார், அதுதான் பிரச்சனை இல்லை. அதாவது மற்றவன் வாழ்றதை பார்த்து வயிற்று எரியுதே ஐயோ ஐயோன்னு அடிச்சு பண்ணுவோம், சுதாகர் கோபி காமெடியில் பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி தான் அவங்களுக்கு பெரியாருக்கு பேர் போகுது, ஐயோ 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 அடிச்சுக்காத குறை தான் நீங்கள், அந்த அளவுக்கு எரியுதுடா உங்களுக்கு வயிறு.